படைத்து பரிபாலித்து ஆட்சி செய்யும் அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும் உரித்தாகட்டும். சந்திரனை பிளந்து சத்தியத்தை நிலைநாட்டிய ஈருலக சர்தார் நமது நாயகன் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரினுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த பாக்கியம் நிறைந்த வசந்த மாதத்திலே பாக்கியம் நிறைந்த ஃபைசுல் பாக்கியாத் அரபு கல்லூரி நடத்துகிற இந்த மீலாது பெருவிழா நிகழ்விலே குழுமி இருக்கிற நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவினுடைய அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக, நிரப்பமாக, நிரந்தரமாக நின்று நிலவட்டும் என்று இறையஞ்சியவனாக இஸ்லாத்தினுடைய முகாந்திரமான சலாத்தினை முன்வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மீலாது பெருவிழாவினுடைய முதல் நாள் நிகழ்வு இனிதே துவங்குகிறது. கபரிலும் மறுமையிலும் மாணவியோடு இருவினை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற இறையஞ்சுதலோடு இந்த நிகழ்வின் முதலாவதாக கிராத்
فاتبعوني يحببكم فإن تولوا فإن على العالمين.
தனை அழகிய குரலில் ஓதிய மாணவர் ஓத வேண்டும், நபம் தீர்ந்து ஜன்னத் செல்ல வேண்டும்.